டுடே அன்பாக்சிங் வீடியோ பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக ஓப்பன் பண்ணுறோம். ஏன்னா குழந்தைங்க இருக்கும்போதே ஓப்பன் பண்ணாங்க. இந்த வீடியோ எடிட் பண்ணாமல் தான் போடுறேன். ஃபாஸ்ட்டாக இப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு என்னென்னு காமிக்கிறேன். ஏன் இவ்வளோ லவ் இன்னும் மூஞ்சி பார்க்காம இருக்கும்போதும் இவ்வளோ தூரம் ஏன் இவ்வளோ ஒரு பாசம் அப்படின்னு தெரியல எனக்கு. நான் இப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு ஃபுல்லாக இது பண்ணிவிட்டு காமிக்கிறேன். ஒரு சர்ப்ரைஸ் இருக்குன்னாங்க, பார்க்கலாம். ஏய் பிங்க் கலர் இந்த டொக் டொக் உடைக்கிறதுடா, இதுவே சர்ப்ரைஸ் தான்டா. இந்த மாதிரி பிங்க்ல நான் பார்த்ததே இல்லை. இங்கே பாரு. Oh my god, thank you thank you thank you so much. என் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. இந்த வருஷம் எங்களோட கிரிப்பில் வந்து கிறிஸ்மஸ் கிரிப்பில் இதை வைக்கிறோம் நாங்கள். அடுத்து டக் டக்குன்னு ஓப்பன் பண்ணுங்க, வேன் வந்துடும், ஸ்கூல் வேனு. சாம் இந்தா நீ ஓப்பன் பண்ணு.
ஐயோ, so many gift.
இவர் yellow with pink colour ஜுவல்லா, பிங்க் கலர் ஜுவல்லா ஓப்பன் பண்ணுடா. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஓ my God, எவ்வளோ நேரம் எடுத்துகிட்டு இருப்பாங்க. சென்னையில் ஃப்ளட்டு வேறு. ஓ பிளான்ட்டு, ஓ பிளான்ட்டு, ஏய் எனக்கு அப்படியே பிளான்ட்டு சூப்பர் இல்லை உண்மையிலே. அதில் வந்து நான் அந்த ஜுவல்லுன்னு போட்டோன்னா சம்திங் என்ன இப்படி இது பண்ணியிருக்காங்கன்னு. இது நான் ரொம்ப நாள் தேடிட்டு இருந்தது. என்னது கீழே காமி கேண்டிலா?
Candle.
கீழே லைட் எரியும்.
ஓ சூப்பரா சூப்பராக இருக்கு. எங்க
இந்தோ
ஏ கியூட். இந்த வருஷம் கிரிப்புக்கு வந்து நாங்கள் போய் நாங்கள் வாங்கவே இல்லை நாங்கள் இந்த வருஷம். ஏன்னா லாஸ்ட் இயர் வாங்கினதே இருக்குது சார். புதுசாக ஏதாவது இந்த வருஷம் வாங்கணுமே நினச்சிட்டு இருந்தேன். பட் என் தங்கம்
அழகா இருக்கு.
சாம், நீ போய் பால் பாத்திரம்.
ஏ க்யூட்டு, ரொம்ப க்யூட். இது இதுவும் க்யூட். அவசர அவசரமாக பண்ண குழந்தைங்க ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏ ஜுவல்லு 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 எவ்வளோ சூப்பராக இருக்குது பாரு. நான் எப்படி கொடுப்பேனோ அதே மாதிரி கொடுத்துருக்காங்க, குட்டி குட்டியாலாம் உடைக்காம. இது வந்து என்னது? இது ஓப்பன் பண்ணி பார்க்கணும். இதுவும் வந்து ஒரு இதுதான். அதை கொடுங்க அம்மா.
This is for me.
உங்களுக்கா? Hats off brother, with best wishes to your husband, best supportive to my Sophia Sissy, good hearted soul my brother. Yes of course. ஏய் சூப்பர்ப்பா, thank you thank you so much. நிறைய பேர் நிறைய gift வரும். பட் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, சிஸ்டர் ப்ளீஸ் அன்பாக்ஸ் வீடியோ அது அதெல்லாம் பண்ணாதீங்க அப்படிம்பாங்க.
சாமுக்கு
இது வந்து with best wishes to gift Gulab gift your dear son my செல்லக்குட்டி. ஓகே சாமுக்கு.
இது, ஸ்டெஃபிக்கு இது உனக்கு.
ஓ ஓ ஸ்டெஃபிக்கு வந்து இந்த இருக்கு. Steffi come. Oh my God, தம்ப்நெயிலுக்கு photo எடுத்துகிட்டு இருக்கேன் நான் இப்போது. வார்த்தையே வரல. வேன் வந்துருச்சு. அவங்க இது வந்து பாப்பாவுக்கு கிறிஸ்மஸ்க்காக அவங்க வந்து ஒரு இது அனுப்பியிருக்காங்க. நெக் செயின் வித் வந்து இந்த இயர் இது ட்ராப்ஸோடு இருக்குது. சூப்பரான ஒரு இது. எனக்கு வார்த்தையே வரல, என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது, அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. அதான் சொல்கிறதுல முன்னாடி வந்த கிஃப்ட்ஸ் எல்லாமே நிறைய முன்னாடிலாம் நான் ஓப்பன் பண்ணுவேன், இப்போ வந்து பண்ணலை. பட் எனக்கு இது வந்து சரி நான் பெர்மிஷன் கொடுக்கும்போது சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ரொம்ப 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 ஹாப்பி. ஆனால் வந்து பேர் சொல்லக்கூடாது, அதனால் நான் சொல்லலை. இது வந்து பிரதருக்கு என்னன்னு பார்க்கலாம். பிரதருக்கு பிரதருக்கு வந்து மெட்டல் பென்னு பென் வந்து வாங்கி கொடுத்துருக்குறாங்க. சூப்பராக இருக்குது, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அவங்களுக்கு, ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எனக்கு எப்படி அட்ரஸ் வாங்கினாங்க என்ன எனக்கு ஒரே குழப்பமாக இருக்குது, நம்ப மாட்டீங்க. இந்த அட்ரஸ் வாங்கின சூட்சமம் எப்படின்னு எனக்கு தெரியலையே. இப்போது எப்படி அட்ரஸ் வாங்கினாங்க? அட்ரஸ் தெளிவாக எழுதியிருக்காங்களா? நான் பார்த்தேன், ஆமாம் தெளிவாக தான் எழுதியிருந்தாங்க. என் ஹஸ்பண்ட்டை சொன்னேன், என்னம்மா அட்ரஸ் ஒழுங்காக எழுதிருக்கேம்மா, என்னம்மா நீ நம்ம அட்ரஸ் என்னம்மா பெரியதா அப்படின்னாரு அவரு. இல்லைம்மா எப்படி இருந்தாலும் எப்படிம்மா அப்படி அட்ரஸ் இது பண்ணாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு பயம் வரும் இல்லைங்க, இவ்வளோ திங்ஸ் அனுப்புகிறோம் எப்படி அட்ரஸ் வரணும். அதேமாதிரி இன்னொரு ஒரு இது உங்களுக்கு, இவங்களாவது வந்து எனக்கு தெரியும், என் செல்லக்குட்டி நல்லாவே தெரியும் இவங்களை வந்து எனக்கு. பட் அந்த இந்த வருஷம்தான் வந்து நம்மளோட வீடியோஸ் பார்த்து இது பண்ணி ஜஸ்ட்டு வந்து நம்மளோட தமிழச்சி கார்டனில் வந்து இணைஞ்சவங்கன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு எல்லாத்தையும் விட இதுதான் ரொம்ப பிடிச்சிருக்குது, இந்த பிங்க் கலர் இந்த இது இந்த மாதிரி நான் பார்த்ததே கிடையாது. அப்புறம் டு சோஃபியா சிசி வந்து என்னது, my dear Sophia Sisi will be யூஸ்ஃபுல்லா, I thought it will be useful. Okay, இது யூஸ்ஃபுல்னு போட்டிருக்காங்க. இது என்னன்னு தெரில, இதை கொஞ்சம் லேட்டாக நான் ஓப்பன் பண்ணுறேன். அதை கொடுங்க, அது ஒன்று இருக்குது, அது யாருக்கு? இதுவும் எனக்கா? ரெண்டு எனக்கா? இது ரெண்டு எனக்கு, இது உங் இது வந்ததுக்கு பாப்பாக்கு. உங்களுக்கு இந்தாங்க பெண்ணுங்க, இந்தாங்க உங்களுக்கு பென்னு.
ம்.
இது ஓப்பன் பண்ணுங்களேன் ப்ளீஸ். இது கொஞ்சம் ஹோல்ட் பண்ணிவிட்டு இது வந்து ஒரு இது பார்த்துக்கோங்க. கண்ணாடி கிளாஸ்ன்னு வந்திருக்குது. இது வந்து என்னன்னு தெரில, நான் இருங்க. இது வந்து எனக்கு ஒருத்தவங்க வந்து அவங்க நான் பேக் பண்ண தெரியாமல் நான் பேக் பண்ணியிருக்கேன், ஆனால் வந்து உங்களுக்கு அனுப்பியிருக்கேன் சிஸ்டர் பாருங்கள் அப்படின்னாங்க. இது ஒரு பெரிய ஸ்டோரி, இதுக்கு ஒரு தனி அன்பாக்சிங் வீடியோவே போடணும்னு நினைக்கிறேன், அதுவாக தான் இருக்கணும். இவங்க வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா எனக்கு ஃபோன் மெசேஜ் வந்து பண்ணிட்டு சொன்னாங்க, பிளான்ட்டு வாங்கணும், லில்லிஸ் இதெல்லாம் வாங்கணும், இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் இருந்துட்டு க்ரீனம் லில்லி இருக்குதுல்ல, அந்த க்ரீனம் லில்லியும் அப்புறம் இன்னும் ரெண்டு மூணு இது போட்டு, சிஸ்டர் நான் உங்களுக்கு இதை கொடுத்தே ஆகணும், எனக்கு வந்து அவ்வளோ ஒரு இதாக இருக்குது, நான் பண்ணணும். யூஸ்வலாக எனக்கு இது மாதிரி அக்செப்ட் பண்ண மாட்டேன், எனக்கு வந்து சொல்லப்போனால் ஒரு மாதிரி ஒரு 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 பயம். அதுக்கப்புறம் வந்து ஏன்னா நிறைய நெகட்டிவ் இதெல்லாமே உங்களுக்கு தெரியும் நடந்துட்டு இருக்குது. இது வந்து இது வந்து இப்போ இந்த கிஃப்டில் இருந்ததுங்க. இதை ஓப்பன் பண்ணிடுறேன். இது கேக்கா? கிறிஸ்மஸ் கேக்கா?
ம்.
ஓ my God, கேக்கோ மீனியா.
சூப்பர். எனக்கு சாக்லேட்ஸ் ரொம்ப பிடிக்கும், ஆனால் நான் சாப்பிட மாட்டேன். பட் கிட்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பட் இந்த கேக் கண்டிப்பாக நான் டேஸ்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன். எங்களுக்கு கிறிஸ்மஸ் எப்போவுமே நிறைய கிஃப்ட் கேக்ஸ் வந்து சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸாக வரும். இவரோட ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட இருந்து புக் பண்ணிவிடுவாங்க. புக் பண்ணிவிட்டு அது வந்து எங்களுக்கு வீட்டுக்கு நிறைய வரும். இப்போ வந்து ஓ மேலே அந்த கோன் கொடுத்து எழுதுறதுக்காக இது பண்ணியிருக்காங்க. பட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. இருங்க வரேன், எடிட் பண்ணாமல் போடுற வீடியோ தான். ஓகே, இந்த பாருங்க, தெரியுதா? எஸ் எஸ், சூப்பராக இருக்குது. நிறைய வரும் இவரோட கிஃப்ட். இவரோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து புக் பண்ணிடுவாங்க, அப்படியே வீட்டுக்கு கொண்டு வந்து சர்ப்ரைஸாக கொடுப்பாங்க. பட் எங்களுக்கு அது ஒரு மூணு நாலு வருஷம் முன்னாடி பண்ணும்போதெல்லாம், மூணு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன், மூணு வருஷம் முன்னாடி பண்ணும்போது ரொம்ப சர்ப்ரைஸாக இருந்துச்சு. இப்போ இப்போல்லாம் வருஷம் வருஷம் ஆ கேக் வந்துடும், ஆ அங்கேருந்து வந்துடும், இங்கேருந்து வந்துடும் அப்படின்னு சொல்லி இருக்கும் எங்களுக்கு. ஸோ இவங்களோட சர்க்கிளில் வரும். பட் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் எனக்கு ஃபஸ்ட்டு கேக்கு. எனக்கு இந்த ஒரு என்னோட செல்லக்குட்டி தங்கங்களா அப்படின்னு சொல்லுவேன் இல்லையா, இந்த உறவு நீடிக்கணும் அப்படின்னு கடவுள்கிட்ட ரொம்ப நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நானே என்னை நான் சுற்றி போட்டுக்கிறேன் நான். ஏன்னா இது வந்து ஜஸ்ட்டு மூ எப்படி சொல்கிறது, நான் இப்போ முனி மூஞ்சி காமிச்செல்லாம் வீடியோ பண்ணுறதில்ல. நிறைய கஸ்டமர்ஸ் யார் எப்படி இருப்பாங்கன்னுலாம் தெரியாது. எல்லாம் அப்படி இருந்துட்டு இருக்கப்ப நார்மலாக எப்படி எல்லா கஸ்டமரையும் ட்ரீட் பண்ணுவோமோ அப்படி தான் எல்லாருமே நம்ம ட்ரீட் பண்ணிகிட்ருக்கோம். இல்லைன்னா நம்ம இவ்வளோ தூரம் அந்த பாதையில் நடந்து வர முடியாதுன்னு வைங்களேன். ஒரு பயாஸ் இருந்தாலோ இது பண்ணாலோ வர முடியாது. அந்த வகையில் இது வந்து வந்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அப்புறம் இவங்கள சொல்லிடுறேன் நான். எனக்கு வந்து நான் உங்களுக்கு அனுப்பணும் சிஸ்டர். நாங்கள் இல்லை சிஸ்டர் எனக்கு வந்து அது உடன்பாடு கிடையாது, வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அட்ரஸ் கொடுக்கவே இல்லை. அப்புறம் அவங்க இருந்துட்டு இவங்களுக்கு வந்து நான் அட்ரஸ் கொடுத்தேன் ஆக்சுவலி. அவங்க இருந்துட்டு சொன்னாங்க, இல்லை இல்லை நீங்கள் அட்ரஸ் கொடுத்தே ஆகணும் சிஸ்டர், இது என்னோடது தம்பியோடது, இதை மட்டும் இதை மட்டும் ஓப்பன் பண்ணுங்க, இடையில காமிச்சிடலாம், கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு கொஞ்சம் சில ஸ்டோரிஸ் வந்து சொன்னாங்க அவங்க. அதுக்கப்புறம் எனக்கு தோணுச்சு, சரி ஓகே நான் வந்து வாங்கி ஆ இது பண்ணாதீங்க, சவுண்டு கேட்குது. ஐயா அழகா இருக்குது தம்பிக்கு இது உண்டியல். இது வந்து பார்த்திங்கன்னா உண்டியல் பார்த்துக்கோங்க. இந்த இடத்துல வந்து பூட்டு இருக்குங்க. என் என் பையன் கண்டிப்பாக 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 வந்து அவன் வந்து இதை வந்து விரும்புவான், ரொம்ப விரும்புவான். எங்களுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு குட்டி ஃபேமிலி தான். பட் எங்களுக்குள்ளே நிறைய ஸ்டோரிஸ் இருக்குது. அதெல்லாம் வந்து நான் பிளான் பண்ணியிருக்கேன் என்னோடய வயசான காலத்தில் உங்கள் கூட பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக இது பண்ணுவேன் நான், சரியா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தி ஸோ இந்த இடத்துல அந்த ஹோல் இருக்கும். இது தம்பி வந்தோன்னே ஓப்பன் பண்ண சொல்லுவோம். அந்த கிஃப்ட் ரேப்லேயே வந்து இதை நான் க்ளோஸ் பண்ணி வச்சிருவேன். அப்போ உனக்கு இன்னும் சர்ப்ரைஸாக இருக்கும். இன்றைக்கின்னு பார்த்து வேன் சீக்கிரம் வந்துருச்சுங்க. அதனால் போயிட்டான். ரொம்ப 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 ஹாப்பி. ஏன்னா அந்த உண்டியல் கதை என்னோடய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் பார்த்துட்டு இருக்க தங்கங்களுக்கு தெரியும். என் பையன் உண்டியல் உண்டியல் உண்டியல்னு அவ்வளோ இது பண்ணுவான். அதுலேயும் இந்த மாதிரி ஒரு உண்டியல் சம உள்ளுக்குள்ளே ஏதோ கிடக்கு உண்டியலுக்குள்ளே.
அவன் வரட்டும், வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம்.
ஆ வந்தோன்னே ஓப்பன் பண்ணலாம். நான் சொல்கிறேன், என்னோட வயசான காலத்தில் பேசணும்னு என் ஹஸ்பண்ட் சொல்கிறாரு. இப்போ என்ன பதினாறு வயசான்னு கேட்குறாரு. எஸ், மனசளவில் நான் பதினாறு வயசு தான்.
ம், பதினஞ்சு இப்போதான் முடிஞ்சிருக்கு.
இன்னொரு கிஃப்டில் வந்து எனக்குன்னு கொடுத்தல. என்னப்பா கிறிஸ்மஸ் கிரைம் ஃபுல்லாகவே நான் இந்த வருஷம் ஆக்சுவலி லாஸ்ட் இயருக்கு வந்து ரொம்ப சிம்பிளாக இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் நீங்கள் வந்து என்னை ரொம்ப ஹாப்பி ஆக்கிட்டீங்க. இது செம்மையாக இருக்குது எல்லாமே, செம்ம சூப்பர் கிறிஸ்மஸ் கிஃப்ட்டு, செம்ம சூப்பர். அப்புறம் இவங்க வந்து சொல்லிக்கிறேன், எனக்கு நான் சொன்னேன் எத்தனையோ யூடியூபர்ஸ் இருக்காங்க, எத்தனையோ பேர் இருக்காங்க, இது ஓப்பன் பண்ணுங்கப்பா இருக்காங்க. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி என்ன போய் சூஸ் பண்ணீங்க? என்ன ஆக்சுவலி யாருக்குமே ரொம்ப பிடிக்காதேங்க. நான் ரொம்ப கோவமாக பேசுகிறேன், யூடியூப்பில் ரொம்ப இது பண்ணுறேன், அந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் இருக்கும்போது இன்னும் என்கிட்ட பிளான்ஸும் வாங்கலை, எதுவுமே பண்ணல. நீங்கள் எப்படி என்ன சூஸ் பண்ணீங்க என்னன்னு கேட்டால் அது கடவுளுக்கு தான் தெரியும் அப்படின்னு சில விஷயங்கள் பேசுனாங்க. மேபி இந்த வீடியோ பார்க்குற சில பேருக்கு அது ஃபன்னியாக இருக்கலாம், இது பண்ணலாம். பட் எனக்கு எப்போவுமே அந்த ஒரு எமோஷ்னல் இது வந்து எனக்கு உண்டு. இமோஷ்னல் பேட்ராயெல்லாம் நிறைய நடந்திருக்குது. ஆனால் அதை வந்து நம்ம மறந்துடுவோம். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீயோட எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டு பாசிட்டிவ் நோக்கி மட்டுமே நம்ம போகலாம் அப்படிங்கிறதுக்கான அடையாளம் தான் இது எல்லாமேன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இவங்க என்கிட்ட பிளான்ஸே வாங்கினது கிடையாது, ஒரு தடவை கூட நான் வாங்கினதில்ல. நான் அனுப்பி விடுவேன் சிஸ்டர். நான் சொன்னேன், அப்போ நீங்கள் எனக்கு ஒரு கிஃப்டாக வருது அப்படின்னா எப்பவுமே நான் அதை வந்து சேல் பண்ண மாட்டேன். பிளான்ஸாக இருக்கட்டும் இதுவாக இருக்கட்டும், அந்த கிஃப்ட் வர்றதை வந்து மல்டிப்ளை ஆகும்போது என்னோடய தங்கங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்துருவேன். ஃப்ரீ இன் the sense எப்படின்னா இந்த மாதிரி ஒரு லவ் ஷேரிங் வந்து அதில் இருக்கும். நான் எது காசு கொடுத்து வாங்கி மல்டிப்ளை பண்ணி ப்ரொபகேட் பண்ணுறேனோ அது மட்டும்தான் நான் வந்து எப்படின்னா கிஃப்ட் எப்போவுமே நான் வந்து ஃப்ரீ வந்து கொடுத்தது. அவங்களோட கிஃப்ட்டை நான் என்றைக்குமே சேல் பண்ணது கிடையாது. அவங்க சொன்னாங்க, இல்லை சிஸ்டர் நீங்கள் சேல் பண்ணுங்க, அது உங்கள் விருப்பம், நான் உங்களுக்கு கொடுக்கணும்னு தோணுச்சு. இல்லைம்மா எத்தனையோ யூடியூபர்ஸ் இருக்காங்க, நீங்கள் எப்படிம்மா எனக்கு எனக்கு புரியவே இல்லைன்னா அவங்களுக்கும் புரியவே இல்லை. அவங்களோட சிஸ்டர் ஒருத்தவங்க வந்து ஆக்சுவலி லாஸ்ட் இயர் வந்து ஒரு இது அதில் வந்து பார்க்கும்போது அவங்களுக்கு என்ன பார்க்குற மாதிரியே இருந்தது அப்படின்னாங்க. அது வந்து எனக்கு வந்து எப்படி சொல்லுவாங்க, அது எனக்கு ஒரு மாதிரி அது எனக்கு சொல்ல தெரியலை. அவங்களோட சிஸ்டர் வந்து தவறிட்டாங்க. அவங்கள பார்க்கும்போதும் அதே மாதிரி அவங்க கிளாஸ் டீ கிளா அவங்க பையனோட கிளாஸ் டீச்சரோட வாய்ஸ் என்னோட ஒரே மாதிரி இருக்கும். அந்த கிளாஸ் டீச்சரோட வாய்ஸே எனக்கு அனுப்புகிறாங்க. அந்த வாய்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அவங்க பேர், பையன் பேரை சொல்லி இந்த ஹோம்ஒர்க் இது இருக்குது இருக்குது ஏதோ ஒரு போகிற வழியிலே அவங்க அவங்களுக்கு போட்டால் நார்மல் வாய்ஸ் மெசேஜ் அனுப்புனாங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இப்படி வாய்ஸாக நம்ம எது மோஸ்ட் ஆஃப் இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாய்ஸை கேட்டாலும் இரிட்டேட் ஆகிறவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. ஆனால் அதுக்கு மத்தியில் இப்படி ஒரு இதாக நம்மளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப ஹாப்பி. ஸோ இது ஜுவல் ஓப்பன் பண்ணுங்கள். இது எல்லோ கலர் ஜுவல்லாமா. இது எல்லோ கலர் ஜுவல்னால் அந்த இதில் பிளான்ட்டில் வந்து இதை தனியாக நான் உண்டு வைப்பேன், சூப்பராக இருப்பேன். இந்த இது வந்து எனக்கு ரொம்ப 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 ஹாப்பி. காம்ப்ளிமெண்ட்டாக தான் என் தங்கங்களுக்கு நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் இதை நான் வச்சு விடுவேன். கடவுள் என்ன ஆசீர்வாதம் பண்ணியிருக்காரு இந்த மாதிரி ஒரு நல்ல உள்ளங்கள்கிட்ட இருந்து இந்த மாதிரி கிஃப்டெல்லாம் வர்றதுக்கு இது பண்ணுறது. அப்போ நான் என்ன நம்புறேன் என்னோட தங்கங்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறத நான் காம்ப்ளிமெண்ட்டாக தான் கொடுப்பேன். இது அதுக்கப்புறம் இது ஏதோ மிக்சடு ஜுவல்லுன்னு போட்டு இந்த இது வந்திருக்கு. எல்லாத்தையுமே ஊண்டி வச்சு இதோட அப்டேட்ஸும் நம்மளோட சேனலில் நான் காமிக்கிறேன்ப்பா.
ஸோ இது வந்து பேர் இல்லை, ஆனால் இது ஒரு இது. அதுக்கப்புறம் இந்த இருக்குது பாருங்கள், இன்னும் ஒரே ஒரு gift தான், அதில் ஓப்பன் பண்ணல. இந்த வந்துருக்கு பாருங்களேன். இந்த இந்த இது வந்து லிலி சிஸ்டர் எனக்கு எப்படி பேக் பண்ணுறதுலான்னு தெரில சிஸ்டர், ஏதோ ஒன்று அனுப்பி விட்ருக்கேன் அப்படின்னாங்க. இந்த இது வந்து பார்த்திங்கன்னா பிங்க் கலரில் இருக்கும். நம்மளோட கட்டி போட்டால் குட்டி போட மாதிரி பிங்க் கலரில் வரும். இது நிறைய முறை கேரளாலேருந்து நான் வாங்கி வச்சு வராமலே போயிருக்கு. பார்க்கலாம் இது எப்படி வருது அப்படிங்கிறத. இதை ஒரு இதில் பேக் பண்ணிட்டு இந்த லில்லிஸ் எல்லாம் இதில் வச்சு வந்து எனக்கு அவங்க அனுப்பியிருக்காங்க. ரொம்ப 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 ஹாப்பி. எனக்கு வந்து மாதரசின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு இதுக்கு முன்னாடி அனுப்பியிருக்காங்க. அவங்களுக்கு தெரியும், வீடியோவில் பண்ணியிருக்கேன். பட் அவங்க வந்து இப்போ கான்டாக்டில் வந்து இல்லை. நான் மெசேஜ் வச்சேன், அவங்க ரிப்ளையே பண்ணலை. மேபி அவங்க நம்பர் மாற்றிட்டாங்களா என்னன்னு தெரியல. அந்த வீடியோ பார்த்தா மாதரசி எனக்கு ஒரு ரிப்ளை கொடுங்க, ஓகேவா? அதுக்கப்புறம் இந்த லாஸ்ட்டாக இது இது பண்ணலாம். ஸோ அவங்களோட சிஸ்டரோட இதை வந்து என் என் உங்ககிட்ட அதை பார்க்குறது மாதிரி இருக்குது சிஸ்டர், நீங்கள் வீடியோவில் பேசுறது. நான் சொன்னேன் இல்லைங்க ரொம்ப கோவமாக ஒரு மாதிரியெல்லாம் என்னோடய வீடியோஸ் எடுத்தாலே என்னோடய ஃப்ரெண்ட்ஸே சொல்லுவாங்க, என்ன ஃபோனை ஃபோ ஃபோ இது பேர் என்ன, ஃபோன் எடுத்தால் வீடியோ எடுத்தால் திட்டிட்டு கிடப்பா, அதானே நீ பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. பட் நான் நானாக இருக்கிறேன், அவ்வளோவே தான். அதில் அந்த ஹைட் பண்ணி இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு வந்து நான் இல்லை. மேபி அந்த இது இவங்களுக்கு பிடிச்சி போய் இது பண்ணாங்களான்னு தெரியல. ஸோ என்னோடய சிஸ்டராக நினச்சி நான் உங்களுக்கு இது பண்ணேன். ஸோ சிஸ்டர்ஸ் அப்படிங்கிற அந்த பந்தம் அப்படிங்கிறதுக்கு வந்து இருக்குது, அது வந்து உண்மை அப்படிங்கிறதுக்கு வந்து இது ஒரு எடுத்துக்காட்டு வந்து நான் நினைக்கிறேன். ஏன்னா மூஞ்சி பார்க்காம எந்த பிரதி பலனும் எதிர்பார்க்காத ஒரு சகோதரியை எனக்கு கடவுள் கொடுத்ததுக்கு வந்து நான் வந்து ரொம்ப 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 நன்றி சொல்கிறேன். நான் இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க அவங்க. ஐயோ ஃபோன் எப்படி எப்படிம்மா திருப்புறேன்ப்பா நான், எப்படி வரப்போதோ வீடியோ எனக்கே தெரியலப்பா. ஸோ இதுதான் மல்டி ஆக்ஷன் அப்படின்னு போட்டு இருக்குது. இருங்க நான் ஒரு கையிலே ஓப்பன் பண்ண முடியல. Three in one ball pen, இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு போட்டாங்க. கரெக்டு தான். ஆர்டர் இது டிஸ்பேட்ச் பண்ணணும் பண்ணலை டிக் பண்ணிக்கிறதுக்கு சூப்பரான pen. Thank you thank you so much thank you so much. ஒரு மடங்கு அவங்க பாசம் காட்டுறாங்கன்னா நான் பத்து மடங்கு பாசம் காட்டணும்னு நினைப்பேன். அதுதான் தமிழச்சி கார்டன். ஸோ என் தங்கங்களுக்கு அடிக்கடி சொல்கிற டைலாக் தான், நீங்கள் நல்லா இருந்தால் நான் இன்னும் நல்லா இருப்பேன், மோசமாக இருந்தால் ஒஸ்ட்டாக இருப்பேன்னு சொல்லி நிறைய இதெல்லாம் நான் சொல்லுவேன். அதெல்லாம் வந்து என்னென்ன விஷயங்களுக்காகன்னு சொல்லி நான் ஸ்டேட்டஸில் ஒன்று ஒன்றும் என்னோடய தங்கங்களோட நான் வந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கிறேன். நான் அந்த மாதிரி விஷயங்களுக்கு தானே ஒழிய மற்ற விஷயங்கள் கிடையாது. ஸோ ஒரு ஆஸ்பெக்டில் மட்டும் ஒருத்தவங்களை பார்த்து ஒரு விஷயத்தை வந்து முடிவு பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்கு. ஏன்னா நிறைய பேர் வீடியோவில் வந்து ஃபஸ்ட்டு வரப்போ நீங்கள் கோவமாக பேசுறீங்க சிஸ்டர், உங்கள்கிட்ட பிளான் வாங்க வரவே கொஞ்சம் இது ஆரம்பத்தில் தயக்கமாக இருந்துச்சுன்னு சொல்லி இன்றைக்கி ரொம்ப க்ளோஸாக இருக்கிற நிறைய பேர் வந்து இருக்கிறாங்க. க்ளோஸ் இன் the sense எப்படின்னா, தமிழச்சி கார்டனில் பிளான்ட் வீடியோ போட்டு சேலுக்கு போட்டால் மட்டுமே எங்கள் தோட்டத்தில் பிளான்ட்ஸ் இருக்கும். அதர்வைஸ் நாங்கள் எங்கேயுமே எதுவுமே வாங்கியேன்னா நீங்கள் வந்து ரொம்ப கம்ஃபர்ட் ஜோனுக்கு தரீங்க எங்களுக்கு. அதோட எப்படி சொல்கிறது, லோ மெயின்டெனன்ஸு, அதை எப்படி மெயின்டைன் பண்ணுறதையும் டீட்டெயிலாக சொல்லிடுறீங்க. நம்மளுக்கு கம்ஃபர்டபுளாக என்ன வளர்க்க முடியும், ஊருக்கு பத்து நாள் போனாலும் அதை பற்றின பிரச்சனை இல்லாத பிளான்ட்டாக இருக்கணும், இப்படி இருக்கணும்னு நீங்கள் எப்படி கம்ஃபர்ட் ஜோனில் இருக்கீங்களோ அதே மாதிரி எங்களையும் கொண்டு போயிட்டுருக்கீங்கன்னு சொல்கிறாங்க. So thank you thank you so much for this beautiful gift. எனக்கு இதுக்கு ரீபே என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. இன்னும் குவாலிட்டியான பிளான்ஸ் குவாலிட்டியாக உங்களுக்கு நான் தரணும் அப்படிங்கிறத எனக்கு இன்னுமே வந்து அதிகப்படுத்திகிட்டு இருக்கிறீங்க. Thank you thank you so much. நிறைய பேர் அட்ரஸ் கேட்டு நான் கொடுத்ததில்ல. ஆனால் இந்த அம்மா எப்படி அட்ரஸ் எப்படி இருந்தாங்கன்னு எனக்கு ஒன்றுமே எனக்கு ஒரே குழப்படியாக இருக்குது. எனக்கு எனக்கு எப்படின்னு தெரில. இந்த கேக் மட்டும் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நான் அந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். எங்கள் மாமா எடுத்து எனக்கு ஊட்டி விட போகிறாரு, ஏன்னா நான் கேமரா பிடிச்சிட்ருக்கேன், அதனால தான்.
கிறிஸ்மஸ் மோடு இப்போலேருந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ம் மாமா செம்மையாக இருக்குது.
காலையில் ஒரு சாக்கியே சாக்கி ஓட்டிடுச்சு.
மாமாவோட பேர் வந்து நான் ஃபோனில் எப்படி சேவ் பண்ணியிருப்பேன்னா சாக்கி. வாவ், செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க.
ம்
நல்லா பார்த்துக்கோங்க. யாராவது வாங்கி சாப்பிட்ணுன்னு நினச்சா கேக்கோமேனியா இதில் வந்து அவங்க வாங்கி கொடுத்தாங்க. ஃப்ளேவர் இதெல்லாம் எனக்கு தெரியலப்பா, எங்கள் ஊரில் இந்த ஷாப்லாம் கிடையாது.
இதை கொடு, அப்போ தான் ஈஸியாக அவங்க ஃபைண்ட் பண்ண முடியும்.
இது வாங்க.
ம் பாக்கோட்
ஓ சூப்பராக இருக்குப்பா கேக்கு, வேறு லெவல் டேஸ்ட்டு. வாய்க்குள்ள வச்சோடனே கரைஞ்சி போயிடுச்சு, அப்படி ஒரு டேஸ்ட்டு, அவ்வளோ நல்லா இருக்குது. பார்த்துக்கோங்க, செம்மையாக இருக்குது, செம்மையாக இருக்குது. இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ரிலேட்டிவ்ஸ் எல்லோரும் பார்ப்பாங்க. இதை வந்து இந்த பீஸ் வந்து எங்கள் மாமனார் மாமியார் கொடுத்து விட்ருவேன், இந்த பீஸ் என் கொழுந்தனார் வீட்டுக்கு கொடுத்து விட்ருவேன். இந்த வீடியோ அவங்களும் பார்ப்பாங்க. அக்கா தனியாக வச்சு தின்னுட்டாங்களா அப்படின்னு நினைக்கக்கூடாது. இந்த வீடியோ பார்க்கும்போது சிரிப்பாகும். என் மாமனார் மாமியார் வீடியோஸ் எப்போ தான் பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் பரவாயில்ல, அவங்களுக்கு இதை கொடுத்துருவேன். கிறிஸ்மஸ்னால என்னங்க ஷேரிங் தானுங்க, அதனால் பண்ணிடுவோம். அப்பா அம்மா வந்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக அப்பா அம்மா கொடுப்பேன். எனக்கு அம்மா அப்பா அம்மா இப்போதைக்கு வர மாதிரி இல்லைன்னு நினைக்கிறேன். அதனால் அவங்களுக்கு என்னால் ஷேர் பண்ண முடியாது. பக்கத்து வீட்டுக்காரங்கெல்லாம் பார்த்தாங்கன்னா எனக்கு கஷ்டமாக இருக்குது. நான் வந்து கொஞ்சம் அவங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு குட்டி பீஸ் கொடுத்துட்றேன் நான். ரொம்ப சூப்பராக இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. ம் வேறு லெவல் டேஸ்ட் உண்மையிலே. அவ்வளோ நல்லாயிருக்கு, அவ்வளோ நல்லாயிருக்கு, அவ்வளோ நல்லாயிருக்கு. என் பிள்ளைங்க ரெண்டு பேர்த்துக்குமே சாக்லேட் இது வந்து அப்படி பிடிக்கும் உங்களுக்கு. செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இருங்க, இது தம்ப்நெயிலுக்கு இதோ ஒரு ஃபோட்டோ எடுத்துருவோமே. ஓகேவா, எடுத்தாச்சு. செம்மையாக இருக்குது. நான் அடிக்கடி என் ஹஸ்பண்ட்டை சொல்லிகிட்டே இருப்பேன், கடவுள் ஏன் என்னை இவ்வளோ லவ் பண்ணுறாரு? இப்போல்லாம் ரொம்ப டெய்லி சொல்ல ஆரம்பிக்கிறேன் நான். கடவுள் ஏன் என்னை இவ்வளோ லவ் பண்ணுறாரு, கடவுள் ஏன் என்னை இவ்வளோ லவ் பண்ணுறாரு. நம்ம அந்த நன்றியை சொல்லிகிட்டே இருக்கணுமா கடவுள்கிட்ட வந்து. ஏன் கடவுள் இந்த கஷ்டத்தை கொடுத்து, ஏன் இது பண்ணா, அந்த மாதிரி கஷ்டம் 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 கஷ்டம்னே சொல்லாமல் நன்றிகள் சொல்ல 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 நம்மளோட சந்தோஷம் வந்து பல் மடங்கு பெருகிட்டே போகுமாமா.
அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போ காலையில் இது பண்ணும்போதே ஃபஸ்ட்டு நான் இந்த கேக்லாம் ஃபஸ்ட்டு எல்லாம் சாப்பிட்றதுலாம் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மார்னிங்னா நார்மலாக டீ இது மாதிரி பண்ணுவோம் இல்லையா, எட்டு வந்துட்டார் பாருங்கள், டீ டீ போட்டு எனக்கு எட்டு வந்துட்டார். நிறைய பேருக்கு இது ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா பிரதர் வந்து டீ போட்டுட்டு வருவாங்களா, பிரதர் எல் பிரதருக்கு தோசை மட்டும் தான் ஊற்றாம தெரியாமல் இருந்துச்சு. பிரதருக்கு தோசையும் ஊற்ற வந்து க கற்றுக் கொடுத்துட்டேன். இப்போ அவரே எனக்கு கற்றுக் கொடுக்குற மாதிரி தோசை ஊற்றுறாரு. என்னோடய ஃபஸ்ட்டு பிளெஸ்ஸிங் வந்து ஸ்டார்ட் ஆனதே வந்து பார்த்திங்கன்னா அவர்லேருந்து தான். ஸோ அதனால் நான் அதையும் நினச்சி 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 thank every day வந்து thank பண்ணுவேன். நான் என் ஹஸ்பண்டுக்கு வந்து எவ்ரி டே thank பண்ணுவேன். ஏன் அப்படின்னா நம்மளை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு நம்ம கூட வந்து இவ்வளோ தூரம் பயணிச்சுட்டு வந்துட்டுருக்காங்க இல்லையா. நம்மளோட எவ்வளோ விஷயங்கள் இருக்கும், பொண்ணுங்க உங்களுக்கு தெரியும் எவ்வளோ நம்ம டார்ச்சர் கொடுப்போம், அது பண்ணுவோம், எவ்வளோ விஷயங்கள் இருக்கும், எல்லாத்தையுமே ஒரு அன்பான அதை எடுத்துகிட்டு பண்ணுறாங்க. ஸோ கிறிஸ்மஸில் நான் சொல்கிற நியூஸ் என்ன செய்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக இதுவும் கடந்து போகும்னு ஒன்று ஒன்றையும் கடந்து போயிடுங்க. ஒரு பக்கம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு கஷ்டம் இருக்குது அப்படின்னா பல வழிகள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு அப்படிங்கிறத வந்து கடவுள் உணர்த்துவார். அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களோட வாழ்க்கையில் நல்லதை மட்டுமே சிந்திச்சோன்னா அது அதுதாங்க நடக்கும். நல்லது மட்டுமே தான் நடக்கும். நம்மளோட பாறை பாதையை நம்ம இப்படியே பார்த்து போயிட்டே இருக்கோம், நம்மளவே தான் ப்ளஸ் பார்த்து போயிட்டே இருந்தோம்னா அதுதான் நான் நியூ இயரில் வந்து என்னோட இதாகவும் நான் எடுத்துருக்கிறேன். அதுக்கப்புறம் பண்ணுற வீடியோஸு ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நீங்கள் பார்ப்பீங்க. நான் எப்படி thank பண்ணுறதுன்னு எனக்கு தெரியலை. கடவுள்கிட்ட அதுக்கான முறையை வந்து நான் கேட்பேன். ஏ இந்த மாதிரி ஒரு அன்புக்கு நான் என்ன மாதிரி இது பண்ணுறது அப்படின்னு சொல்லி. என்னோட மற்ற தங்கங்களுக்கும் உங்கள் மனசார எனக்கு நீங்கள் கொடுக்குற கமெண்ட்ஸு, மனசார நீங்கள் எனக்கு கொடுக்குற அந்த சப்போர்ட் இருக்குது பாருங்களேன். வெரி ஃபியூ ஒன்லி என்னோடய வீடியோஸில் நிறைய நீங்கள் பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸ் வந்து ரொம்ப ஃபியூவாக இருக்கும். ஆனால் வந்து அது உண்மையிலே ட்ரூவாக இருக்கும். அந்த மாதிரி கமெண்ட் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுற தங்கங்களுக்கு வீடியோஸ் பார்ப்பாங்க, கமெண்ட் பண்ணணும்னு தோணும். நானே நிறைய வீடியோஸ் போய் கம் சில நேரம் கமெண்ட் பண்ணாமலே போயிடுவேன் அந்த மாதிரி. ஆனால் அதுலேயும் வந்து டைம் எடுத்து கமெண்ட் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணி எல்லாம் இருக்காங்கல்ல, அந்த தங்கங்களுக்கு நான் நன்றி. எனக்கு சப்போர்ட் இன்னைக்கு வரைக்கும் பண்ணிகிட்ருக்க என்னோட ஒவ்வொரு தங்கங்களுக்கும் தமிழச்சி கார்டனை டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரதெல்லாம் பெரிய விஷயம் வந்து இதில் கார்டன் சேனலில். அந்த மாதிரி வந்து என்னை இவ்வளோ தூரம் பயணிக்க வச்ச உங்களுக்கு நன்றி. திரும்பவும் திரும்பவும் நான் சொல்கிறேன், யார் மனதையாவது வந்து நான் புண்படுத்தியிருந்தால் நான் வந்து மனசார வந்து நான் வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஏன்னா டூ மச் ஆஃப் என்கொயரிஸ் வர்றப்பெல்லாம் சில நேரங்களில் நான் வந்து டென்ஷன் ஆகிருக்கிறேன். உங்களுக்கு பதிலே வந்து ஃபோன் பண்ணிட்டாங்கனாலே எனக்கு கோவம் வந்துடும், ஏன் ஃபோன் பண்ணுறாங்க இவங்க, வந்து மெசேஜஸ் வைக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லி. ஸோ அது வந்து நம்மளோட பிஸி, நம்மளோட இதில் ப்ளீஸ் மெசேஜ் வைங்கன்னு சொன்னாலும் சில நேரம் கேட்காதப்ப அந்த மாதிரிலாம் ஹியூமன் பீயிங் தான் நாங்கள் சொல்லியிருக்கிறேன். ஸோ அவங்களுக்கெல்லாம் ஐ ஆம் என்ன ரொம்ப கூல் பர்சன் நான். மேபி ஏதோ ஒரு பிஸியில் உங்ககிட்ட அதனாலே பிளான்ஸ் வாங்காமலே போனவங்க எத்தனையோ பேர் இருந்திருப்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து ரொம்ப நாள் கழித்து சொல்லி வந்தவங்க இருக்காங்க, அதை வச்சு சொல்கிறேன்.
இந்த ஒரு சந்தோஷமான ஒரு நாளில் என்னை இன்னும் சந்தோஷப்படுத்தணும் உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி நன்றி தெரிவிச்சுக்கிறேன் நான். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ நல்ல ஒரு இயராக போச்சு. கேக் இருக்கும் வந்து இது வருதுப்பா. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரும் நல்ல ஒரு இயராக அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட கண்டிப்பாக உங்களுக்காக நான் பிரார்த்தனை பண்ணிக்குவேன். Thank you, thank you for வாட்சிங்.